இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் சைவ ஆலயத்தில் திருட்டு முயற்சி, திருடும் போது மயங்கி விழுந்த திருடன். ரயில் நிலையத்தில் டிக்கெட் இயந்திரம் உடைப்பு, சாட்சிகளை தேடும் போலீசார். கிராபண்டனில் ஏடிஎம் மீது வெடிகுண்டு தாக்குதல், பணம் கொள்ளை. பேர்னில் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் பலத்த காயம், சந்தேக நபர் கைது. கேபிள் காரில் சிக்கிய பயணிகள் ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு.
புலிப்படை துவக்கி வைத்தான் எங்கள் தலைவன் பிரபாகரன். அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன். வணக்கம், நான் உங்கள் கானக்குயில் அக்ஷதா கதைக்கிறேன். வருகின்ற தை மாசம் முதலாம் தேதி சூரிச் மாநிலத்தில் இருபத்தி நான்காவது தடவையாக சுவிஸ் தமிழர் நடாத்தும் புத்தாண்டும் புது நிமிர்வும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வில் நானும் பாடல்களை பாடி சிறப்பிக்க இருக்கின்றேன். இந்நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு சிசர்ஸில் ஒரு தீவிர சம்பவம் நிகழ்ந்தது. அறியப்படாத குற்றவாளிகள் ராப்பகுக் பகுதியில் ஏடிஎம் ஒன்றை வெடிக்க செய்தனர். இந்த சம்பவம் அதிகாலை இரண்டு ஐம்பது அளவில் இடம்பெற்றுள்ளது. ஏடிஎம்ஐ திறந்து வெடிகுண்டுகளை பயன்படுத்தி பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். இந்த வெடி விபத்தால் ஏடிஎம் மற்றும் அதை சுற்றியுள்ள உட்கட்டமைப்புகளுக்கு கணிசமான சேதம் ஏற்பட்டுள்ளது. இதுவரை யாருக்கும் காயம் ஏற்பட்டதாக தகவல் கிடையாது. சம்பவம் நடந்த உடனேயே கிராபண்டன் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கினர். வெடிபொருள் குற்றங்களுக்கு பொறுப்பான பெடரல் வக்கீல் அலுவலகம் மற்றும் பெடரல் கிரிமினல் காவல்துறையின் ஃபெட்போல் ஆகியவையும் இணைந்து பணியாற்றினர். குற்றவாளிகளை இனங்கண்டு அவர்களை கைது செய்வதற்காக காவல்துறை பொதுமக்களை உதவிக்கு அழைக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை இரவு ராப்பகுக் பகுதிக்கு அருகில் ஏதேனும் வழக்கத்துக்கு மாறான செயலை கவனித்தீர்களா? சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது வாகனங்களை நீங்கள் பார்த்தீர்களா? யாரிடமாவது திடீரென்று பெரிய தொகையை வைத்திருப்பதாக நீங்கள் கேள்விப்படுகிறீர்களா? அப்படியாயின் லான்குவாட்டில் உள்ள மாண்டலின் போலீஸ் தளத்துக்கு புகார் அளிக்க சாட்சிகள் அவசரமாக கேட்கப்படுகின்றனர். குற்றத்தில் வெடிபொருட்கள் பயன்படுத்தப்பட்டதால் பொறுப்பு மத்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு உள்ளது. இத்தகைய செயல்கள் பொது பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. அதனால்தான் விசாரணைகள் அதிக முன்னுரிமையோடு மேற்கொள்ளப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் அல்லது வெளிநாட்டில் இதேபோன்ற பிற வழக்குகளுடன் இந்த குற்றத்துக்கு தொடர்புள்ளதா என்றும் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்டனில் உள்ள ஷைனீஸ் ஸ்ட்ராசவில் காலை ஒன்பது பதினைந்து அளவில் விபத்து ஏற்பட்டது. நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் மீது கார் மோதியது. இருபத்தி நான்கு வயது ஓட்டுநர் ஒருவர் சூரிச் நோக்கி மூன்று நெடுஞ்சாலையில் செல்வதற்கென ஷைனீஸ் ஸ்திராசவில் இருந்தார். அவர் நெடுஞ்சாலையின் நுழைவாயிலை மிகவும் தாமதமாக கவனித்த போது அவர் திடீரென திரும்ப முயன்றார். அப்போது அவர் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் மேம்பாலத்தின் கம்பி தடுப்பில் மோதியது. இந்த விபத்தில் சாரதி காயமடையவில்லை. இருந்த போதிலும் அவர் மது அருந்தியிருந்தாரா அல்லது வேறு போதைப் பொருளின் தாக்கத்தில் இருக்கிறாரா என்பதை அறிய இரத்த பரிசோதனை செய்ய வேண்டியிருந்தது. இதையடுத்து அவரது ஓட்டுநர் உரிமமானது தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டு பொறுப்பான அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. வாகனத்திற்கும் மேம்பாலத்தின் தண்டவாளத்திற்கும் கணிசமான சேதம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து சரியான சூழ்நிலையை தெளிவுபடுத்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். டிசம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை பேர்னில் உள்ள ஷூட்சன் மெய்ட்டில் ஒரு வன்முறை மோதல் ஏற்பட்டது. இதில் ஒருவர் பலத்த காயமடைந்தார். குறித்த சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், சுமார் எட்டு நாற்பத்தைந்து அளவில் ஷூட்சன் மேட்டில் பல நபர்களுக்கிடையே உடல் ரீதியான தகராறு ஏற்பட்டதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறைக்கு ஒரு புகார் கிடைத்தது. போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து பார்த்தபோது கையில் பலத்த வெட்டு காயத்தோடு இருந்த ஒருவரை கண்டனர். இந்த கட்டத்தில் அவர் ஏற்கனவே தளத்தில் உள்ள மற்றவர்களால் கவனித்துக் கொள்ளப்பட்டார். காயமடைந்த நபர் உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி ஒரு நபர் கூர்மையான பொருளால் காயமடைந்ததாக வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசார் உடனடியாக விசாரணை ஆரம்பித்தனர். மேலும் சிறிது நேரத்துக்கு பின்னர் ஜி கிளஸ்பிடல் பேருந்து நிறுத்தம் அருகே சந்தேகப்பட்ட குற்றவாளியை கைது செய்ய முடிந்தது. சந்தேக நபர் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். பெர்ன் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கினர். இவை பெர்ன் மிட்டலாண்டிற்கான பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் நிர்வகிக்கப்படுகின்றன. சம்பவத்தின் சரியான தன்மையை தெளிவுபடுத்துவதும் சம்பந்தப்பட்ட அனைவரையும் அடையாளம் காண்பதும் இதன் நோக்கமாகும். வாக்குவாதத்தை அவதானித்த சாட்சிகள் அல்லது சம்பந்தப்பட்ட நபர்களை பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் முன்வருமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். எந்த ஒரு தகவலும் வழக்கை தீர்க்க உதவும் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லிக் ஆற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. டிசம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை குரூஸ்லிங்கன் பேர்ன் ரயின் ரயில் நிலையத்தில் ஒரு டிக்கெட் இயந்திரம் கடுமையாக சேதமடைந்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. துர்கவ் கண்டோனல் போலீஸ் இப்போது தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகளை தேடுகிறது. காலை ஆறு மணிக்கு சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான மத்திய அலுவலகத்தின் பணியாளர்கள் டிக்கெட் இயந்திரம் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்தனர். தற்போதைய கண்டுபிடிப்புகளின்படி இயந்திரமானது பைரோடெக்னிக் பொருட்கள் மூலம் வெடிவைத்து தகர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குற்றவாளி அல்லது குற்றவாளிகள் குற்றம் நடந்த இடத்தை விட்டு தப்பியோடியுள்ளனர். இதில் டிக்கெட் இயந்திரம் முற்றிலும் சேதமடைந்தது. பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் அளவுக்கு சேதம் ஏற்பட்டது. துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் குற்றவியல் பொறியியல் துறை ஆதாரங்களை பாதுகாக்க வரவழைக்கப்பட்டது. மேலும் தீயணைப்பு சேவை குற்றத்தின் சரியான சூழ்நிலைகளை ஆராய்ந்து வருகிறது. சந்தேகத்துக்கிடமான முறையில் அவதானித்தவர்கள் அல்லது குற்றவாளிகள் குறித்த தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் முன்வருமாறு துர்கவ் கண்டோனல் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சூரிச் மாகாணத்தின் தூர்த்தன் பகுதியில் அமைந்துள்ள சைவ ஆலயம் ஒன்றில் கொள்ளை முயற்சி ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது கடந்த வியாழன் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சூரிச் தூர்த்தன் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் ஆலயத்தின் வெளிப்பகுதியில் அமைந்துள்ள சாளரத்தை நூதனமாக திறந்து அதன் வழியாக உள்ளே நுழைந்த கொள்ளையன் பிள்ளையார் சன்னிதானத்தின் முன்பு அமைந்திருந்த சிறிய உண்டியலையும் உடைத்துள்ளார். ஆனால் அங்கு எதிர்பாராத விதமாக கொள்ளையனால் அங்கிருந்து தப்பிக்க முடியாமல் அதே இடத்தில் மயங்கி விழுந்துள்ளார். இந்த சம்பவம் அங்குள்ளவர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதன் பின்னர் ஆலயத்தின் குருக்கள் முரளி ஐயாவுடைய துணைவியார் ஏதோ சத்தம் கேட்டு வெளியில் வந்தபோது ஒருவர் கீழே கிடப்பதை அவதானித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குறித்த நபரிடம் விசாரணை மேற்கொண்ட வேளை அவ்விடத்திலேயே கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் ருமேனிய நாட்டைச் சேர்ந்தவர் ஆவார். இது மாத்திரமின்றி குறித்த நபர் ஆலயத்துக்குள் நுழையும் போது ஆலய சமையலறையின் வெளிப்புறத்தில் இருந்த காய்கறிகள் எல்லாவற்றையும் தூக்கி வீசி நாசம் செய்துள்ளதாகவும் ஆலய பிரதம குருக்கள் முரளி ஐயா அவர்கள் தெரிவித்தார். குறித்த இளைஞர் உண்டியலை திருடும் போது ஏன் கீழே மயங்கி விழுந்தார் என்பதற்கான காரணம் இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த சம்பவம் ஆலயத்தில் இடம்பெற்ற ஒரு அமானுஷ்ய நிகழ்வாகவே பக்தர்கள் உற்று நோக்குகின்றனர். சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்யப்பட்ட இளைஞர் மீது வழக்கு பதிவு செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். டிசம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று வலேஸ் மண்டலம் வைசோனாஸில் கோல்டன் பஹன் கேபிள் கார் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டது. கோண்டோலாவில் சிக்கிய பயணிகளை ஹெலிகாப்டர் மூலம் வெளியேற்ற வேண்டியிருந்தது. புகழ்பெற்ற கோல்டன் பஹன் திடீரென ஸ்தம்பித்தது. குறைபாட்டுக்கான சரியான காரணம் இன்னும் அறியப்படவில்லை. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதாக வைசோனாஸ் மலை ரயில் தெரிவித்துள்ளது. பயணிகள் தாங்களாகவே வெளியே வர முடியாமல் கோண்டோலாக்களில் சிக்கிக் கொண்டதால் ஹெலிகாப்டர் மூலம் வெளியேற்றும் நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. இந்த அற்புதமான மீட்பு ரோன் எஃப் எம் மற்றும் பிளிக் செய்தித்தாள் இணையதளங்களில் வெளியிடப்பட்ட படங்கள் மற்றும் வீடியோக்களில் படம் பிடிக்கப்பட்டது. மீட்புக்கு பிறகு உதவி தேவைப்படும் வெளியேற்றப்பட்ட பயணிகளை வைசோனா சுற்றுலா அலுவலகம் கவனித்துக் கொண்டது. தொழில்நுட்ப கோளாறுக்கான சரியான காரணம் இன்னும் ஆராயப்படுகிறது. இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்படும் வரை கோண்டோலா லிப்ட் சேவையில் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர் ஆபாச படங்களை வைத்திருப்பது மற்றும் விநியோகிப்பது சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஹவுஸ் சுவாய்ஸைச் சேர்ந்த ஒருவர் அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளாததால் அவருக்கு இப்போது அபராத அறிவிப்பு வந்துள்ளது. இருபது வயதுக்கு இடைப்பட்ட உள்ளூர் மனிதர் ஒருவர் ஆபாச படங்களை மற்றவருக்கு அனுப்பியதற்கென தண்டிக்கப்பட்டுள்ளார். அந்த நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கோடையில் வாட்ஸ்அப் மூலம் மற்றொரு நபருக்கு படக்கோப்பை அனுப்பினார். இருப்பினும் படத்தில் உள்ள பெண் இன்னும் மைனர் என்பது கண்டுபிடிக்கப்பட்டதால் குழந்தை ஆபாசத்தை பார்ப்பது மற்றும் பகிர்வது குற்றம் என்று அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கூறுகிறது. அவரது சொந்த அறிக்கைகளின்படி குற்றம் சாட்டப்பட்டவர் அரட்டை வழியாக படக்கோப்பையும் பெற்றதாக குறிப்பிடுகிறார். எனினும் சிறுவர் ஆபாச படங்கள் தடை செய்யப்பட்டவை. அவரது சொந்த அறிக்கைகளின்படி குற்றம் சாட்டப்பட்டவர் அரட்டை வழியாக படக்கோப்பையும் பெற்றதாக குறிப்பிடுகிறார். எனினும் சிறுவர் ஆபாச படங்கள் தடை செய்யப்பட்டவை. அவற்றை வைத்திருப்பதும் விநியோகிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அவர் அறிந்திருக்க வேண்டும் என்று அபராதம் விதிக்கப்பட்டது. அவருக்கு இப்போது ஐநூறு பிராங்குகள் அபராதம் விதியானது. மேலும் தொள்ளாயிரத்து இருபது பிராங்குகள் நடைமுறை செலவுகளையும் அவர் செலுத்த வேண்டும் என நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
கிராபண்டன் கண்டோனல் போலீசார் வெள்ளிக்கிழமை மாலை லாக்ஸில் போக்குவரத்து சோதனை மேற்கொண்டனர். சோதனையின் போது போலீசாருக்கு அதிர்ச்சியூட்டும் வகையில் காரில் இருந்த கிட்டத்தட்ட பத்தாயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள திருடப்பட்ட பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். லான்ஸிலிருந்து கூர் நோக்கி பயணிக்கும் போது கார் இரவு ஏழு மணியளவில் நிறுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஆறு வயதுடைய மூன்று ஆண்கள் ஆவர். அவர்கள் பெலரூஸ் மற்றும் யுக்ரைன் நாடுகளிலிருந்து வந்தவர்கள் ஆவர். திருடப்பட்ட பொருட்கள் சுர்செல்வா பகுதியில் உள்ள பல கடைகளிலிருந்து வந்தவையாகும். மளிகை கடைகள், ஒரு மருந்து கடை, ஒரு விளையாட்டுக் கடை மற்றும் ஒரு வன்பொருள் கடை. மேலும் அவர்களில் ஒருவர் போலி அடையாள அட்டைகளை வைத்திருந்தார். சந்தேக நபர்கள் மூவரும் போலீசாரால் கைதாகி தற்போது அரசு வழக்குரைஞர் மேற்பார்வையில் இருக்கின்றனர். குற்ற செயல்களை கண்டறிய வழக்கமான போக்குவரத்து சோதனைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.